வாழ்க்கையில 2 நாள் கண்ணு. ஒண்ணு உங்க பிறந்த நாள், அது உங்களுக்கு தெரியும் நல்லா. இன்னொன்னு எதுக்காக பிறந்தோம்னு கண்டுபிடிக்கிற நாள். அந்த நாள் தான் இந்த நாள். எதுக்காக பிறந்தோம்னு இன்னைக்கு கண்டுபிடிக்க போறீங்க. ரொம்ப ஜாலியா போவோம். சும்மா மிமிக்ரி பண்ணிட்டு போயிடுவேன்டா கண்ணு. மிமிக்ரியில நான் சாம்பியன், அது உலகத்துக்கே தெரியும். சும்மா பண்ணிட்டு போயிடுவேன். அது ரசிகனுக்கு கலைஞன் பண்றது. ரசிகன் கிடைச்சிருவான்டா கண்ணு. ஆனா மாணவன் என்ற சொத்து யாருக்குடா கிடைக்கும்? அது எனக்கு கிடைச்சிருக்குடா கலாம் ஐயா மூலமா. மாணவன் வேற லெவல்டா கண்ணு, ரசிகன் வேறடா. ரசிகன் யாரு? ஒரு பொய்யான பிம்பத்தை பார்த்து விசில் அடிக்கிறவன், கை தட்டுறவன். சினிமால வர்ற கேரக்டர் எல்லாம் பொய், டூப். அது ஒவ்வொரு கதைக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரம் வரும். அதுல ஃபைட் பண்ணுவாங்க எங்க ஹீரோஸ் எல்லாம். டிஷ் டுப் டப் டிப்னு அடிப்பான், எட்டி உதப்பான், எல்லாம் ஒரு விசில் அடிப்பீங்க பறக்கும். அது நிஜமாலுமே சண்டையா? அவ்வளவும் டூப். டூப்புக்கே நீ இவ்வளவு கை தட்டுற. இங்க ஒரு கயிறு, இங்க ஒரு கயிறு, இங்க ஒரு கயிறு, இங்க ஒரு கயிறு கட்டி 4 பேர் இழுக்கிறான் எங்க ஹீரோவை. அப்படி மேல போய் இங்க ஒரு புள்ளி இருக்கும், இதுல சுத்த விடுவாங்க ஹீரோவை சுத்தி. அப்ப போய் அந்த எதிரிய போய் எட்டி உதைக்கிற மாதிரி நடிக்கணும். அவரு போய் இஷ்டத்துக்கு போய் விழுவாரு 3 ரவுண்டு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு கிராபிக்ஸ்ல அந்த கயிறெல்லாம் ஒருத்தன் எரேஸ் பண்ணுவான். அந்த எரேஸ் பண்றது யாருன்னா ஒரு படிச்ச இன்ஜினியர் மாணவன் உட்கார்ந்து அந்த கிராபிக்ஸ் எல்லாம் எரேஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் டைரக்டர் மியூசிக் போட்டு பஞ்ச் டயலாக் போட்டு பஞ்ச் சவுண்ட போட்டு அது ஸ்கிரீன்ல வரும்போது ஹீரோ நிஜமாலுமே சண்டை போடுற மாதிரி இருக்கும். நீங்க மெய் மறந்து கை தட்டுவீங்க. அது என்டர்டைன்மெண்ட். நடிப்பு முடிஞ்சு போச்சு. பெரிய அருவாட்டு வெட்டுவான், ரத்தம் பிச்சுக்குன்னு போகும் சினிமால பாத்திருக்கீங்கல்ல. அது அட்டகத்தி, ரத்தம் கெமிக்கல். வெட்டவன் செத்து போயிட்டு உடனே சாப்பிட வந்துருவான். ஷாட்டு முடிஞ்ச உடனே எல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம். நீங்க அதை போய் நிஜம் நினைச்சிட்டு சினிமால ஜாதி சண்டை நடக்கும். ஏ எங்க ஜாதிக்காரன் உங்க ஜாதிக்காரன் எல்லாம் ஸ்கிரிப்ட். நீங்க அதை நிஜம் நினைச்சு சின்ன வயசுலயே ஜாதி ஆகி ஏற்கனவே நம்மள பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டான். இதுல வேற நடிகருடைய பேரை சொல்லி ஏய் நான் அவன் ஆளு நீ இவன் ஆளுன்னு நீங்க அதுல வேற பிரிஞ்சு போயிட்டீங்க. என்னடா கண்ணு, உங்க பவரே உங்களுக்கு என்னன்னு இன்னைக்கு தெரிய போகுது பாருங்களேன். Only country which is having 64.5% of powerful youth is India. Yes, அந்த 64.5% நீங்க இருக்கீங்கடா செல்லம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.